மன்னிக்காத குணம் இது இதயத்தை கடினமாக்கி சந்தோஷத்தை கெடுக்கிறது. மன்னிப்பு என்பது தவறை ஏற்றுக்கொள்வது அல்ல, மாறாக உங்கள் இருதயத்தை சுதந்திரமாக்குவது. நீங்கள் மன்னிக்கும் போதுதான் தேவன் உங்கள் காயங்களை குணப்படுத்த முடியும். அதாவது இது உங்களுடைய இதயத்தை கடினமாக்குறது, உங்கள் சந்தோஷத்தை கெடுக்கிறது என்று பார்க்கிறோம். ஆதியாகமம் 50ஆம் அதிகாரத்தில் 15-லிருந்து 21 வரை நீங்கள் வாசித்து பார்க்கலாம். தந்தையின் மரணத்துக்கு பிறகு யோசேப்பு பழிவாங்குவார் என்று சகோதரர்கள் பயந்தனர். ஆனால் யோசேப்பு, நான் தேவனோ, பயப்படாதிருங்கள், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் தேவன் அதை நன்மையாக முடித்தார் என்று கூறி அவர்களை மன்னித்ததுடன் அவர்களுக்கு உணவளித்து அன்பாக பார்த்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே இஸ்ரவேல் ஜனங்களை நாங்கள் வேதத்தில் பார்க்கும்போது எகிப்திலிருந்து விடுதலையாக்கி அவர்கள் வனாந்தர வழியாக நடத்தி செல்கையில் தேவன் அவருடைய வாழ்க்கையில் செய்த நன்மைகளை திரும்பி பார்த்து நன்றி சொல்லி எங்களுக்கு முன்பாக இருக்கும் காரியத்திலும் தேவன் நிச்சயமாய் வழி உண்டு பண்ணுவார், காரியத்தை வாய்க்க பண்ணி தருவார் என்று விசுவாசிக்காது, தேவனுக்கு நன்றியுள்ள உணர்வோடு வாழாது அவர்கள் தங்கள் இருதயத்தை கடினமாக்கினார்கள். அதனால் அவர்கள் தங்கள் சந்தோஷத்தை இழந்து நின்றார்கள். எனவே எங்களுடைய இருதயம் கடினப்பட்டு போகாதபடிக்கு உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு விரோதமாக பேசியிருக்கலாம், உங்களுடைய நற்குணத்துக்கு பதிலாக தீமையாக உங்களை குறித்து குறை சொல்லி பரப்பி இருக்கலாம். எது செய்திருந்தாலும் நம்மை தேவன் மன்னிக்கும்படி அழைக்கிறார். கல்வாரி சிலுவையில் இயேசு கூறிய வார்த்தை, பிதாவே, இவர்கள் செய்வதை மன்னியும், இவர்கள் அறியாது செய்கிறார்கள் என்று தான் மன்னித்தது மாத்திரமல்ல, பிதாவுடைய மன்னிப்புக்காக பரிந்து பேசினார். அது அவர் மகிமையில் எழுந்திருக்கிறதற்கு அந்த உன்னதமான அனுபவத்துக்கு வழிவகுக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே நாமும் மற்றவர்களை மன்னிப்போம். வேதத்தில் யோபு 42வது அதிகாரத்தில் 10வது வசனத்தில் யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுவுக்கு முன்னிருந்த எல்லாவற்றில் பார்க்கிலும் இரட்டந்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார் என்று வேதம் சொல்லுகிறது. யோபு தனக்கு விரோதமாய் பேசிய நண்பர்களுக்காக தேவனிடம் விண்ணப்பம் செய்வதை நாங்கள் பார்க்கின்றோம்.
அவனுடைய மன்னிக்கும் குணத்தை அது பிரதிபலிக்கிறது. அது அவனுடைய வாழ்க்கையில் இருந்த வியாதிகள் நீங்கினது மாத்திரமல்ல, அவன் இழந்த யாவற்றையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கக்கூடிய வழியாக மாறியிருந்தது. எனவே நாம் யாரை மன்னிக்க முடியவில்லை, எவர்களை மன்னிக்க முடியவில்லையோ என்று அவர்களை மன்னிக்கும் அந்த நற்குணத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி தேவனிடம் கேட்டுக்கொள்ளுவோம்.